මෝලෙන් දෙසිය පහළොවට
அரிசி ஆலைகளிலிருந்து இருநூற்று பதினைந்து ரூபா மற்றும் இருநூற்று இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் அரிசி நேரடியாக அன்றி இடைத்தரகர்களினூடாகவே சில்லறை வர்த்தக நிலையங்களுக்கு கிடைக்கின்றது.
දෙසිය විසිපහට නිදහස් කරාම ඒක ඍජුවම සිල්ලර කඩ හිමියන්ට ලැබෙන්නේ නැහැ. තවත් අතරමැද තොග වෙළෙන්දෙක් කරා තමයි එන්නේ. එතකොට රුපියල් පහක මුදලකට ප්‍රවාහනය කරලා කුඩා කඩ හිමියෙකුට දෙන්න හැකියාව නැහැ.
எனவே அரிசியை விநியோகித்து ஐந்து ரூபாய் லாபத்தை வைத்து சிறு வியாபார நிலையங்களுக்கு விற்பனை செய்ய முடியாத நிலைமை காணப்படுகிறது.
ඉතින් ලොකු ගැටලුවක් මේ වෙනකොට වෙළඳපොලේ උද්ගත වෙලා තියෙනවා. රුපියල් පහකට තොග හිමි මිනිත් අතරින් තමයි අවසාන පාත්‍රයට ලැබෙන්නේ.
இதனால் தற்போது சந்தைகளில் பாரியதொரு சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ඒ මුදලින් ඔවුන්ට ඒක ව්‍යාපාර පවත්වා ගන්න පාලනය තිබුණාට පාලනය අද එකීව රජය කටයුතු කරේ නෑ.
மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து ஐந்து ரூபாவுக்கு மட்டுப்படுத்திய அரிசி ஓரிரு வர்த்தகங்களினூடாகவே நுகர்வோருக்கு கிடைக்கின்றது.
මේක පාලනය නැමැති ස්වභාවයෙන්ම පාලනය කියලා හිතලා.
இதனால் ஒரு சில வியாபாரங்களை முன்னெடுக்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது.
නමුත් පාලනය වුණේ නෑ. කඩ හිමියන්ට ලැබුණේ මෝල් හිමියන්ට ගොඩක් සුළු හා මධ්‍ය පරිමාණ මෝල් හිමියන්ට වී ලැබුණේ රුපියල් එකසිය පනහක් අරපු වී කිලෝ එක මිලකට.
கட்டுப்பாட்டு விலையை அரிசியினால் நிர்ணயிக்க முடியவில்லை. மொத்த வியாபாரிகளுக்கு நூற்று ஐம்பது ரூபாவுக்கே ஒரு கிலோகிராம் நெல்லினை கொள்வனவு செய்ய முடிந்துள்ளது. சிறு வர்த்தகர்களுக்கு கட்டுப்பாட்டு விலையினை காட்டிலும் இருபத்தைந்து, முப்பது, நாற்பது ரூபாவுக்கு நெல்லினை பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது.
ඒකලම කඩ හිමියන්ට ලැබුණේ පාලන මිල අභිබවා රුපියල් විසිපහක් තිහක් හතළිහක් විතර වැඩි කරලා තමයි කඩ හිමියන්ට සාල් ලැබුණේ.
எனவே கட்டுப்பாட்டினை மீறியே வர்த்தகர்களும் முழு நாட்டுக்கும் அரிசியினை விற்பனை செய்கின்றனர்.
එතකොට පාලන මිල නැතුව කඩ හිමියොත් තමන්ගේ ව්‍යාපාරය පවත්වා ගන්න ඕන නිසා පාලන මිලට වැඩියෙන් තමයි සියලුම අය මුළු රටේම සාල් අලෙවි කළේ.
கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டதன் பின்னர் அதிகளவில் கொள்வனவு செய்த வர்த்தகர்களுக்கு ஒரு கிலோகிராம் அரிசிக்கு முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரையிலான நட்டம் ஏற்பட்டுள்ளது.
හැබැයි කඩ හිමි එකපාරට ක්ෂණිකව මේ තීන්දුව ගත්තට පස්සේ සෑම කඩහිමියෙකාගේම වැඩි මිලට ගත්ත සාල්.
எனவே சிறு வர்த்தகர்களும் இதனூடாக பாரியதொரு சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
එතකොට සාමාන්‍ය රුපියල් තිහක් තිස්පහක් වගේ මුදලක් හාල් කිලෝ එකකට පාඩුවක් වර්ධනය වෙනවා.
இயற்கை அனர்த்தங்களினாலும் இவர்கள் நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே அரிசியை விநியோகிக்க இவர்களுக்கு நான்கு தொடக்கம் ஐந்து நாட்களை வழங்குங்கள் என நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ නිසා මං පාරිභෝගික අධිකාරියේ මහත්මයාගෙන් මං ඉල්ලීමක් කරා පුළුවන් නම් මේ මිනිස්සු අසරණයි, පොඩි පොඩි කඩහිමියන්ට පාඩුව දරා ගන්න බෑ.
எனினும் நேற்று முதல் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்படுகிறது. அரிசி ஆலை உரிமையாளர்களும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளனர்.
නිසා ලොකු පාඩුවක් පහුගිය කාල පරාසයටත් හාල් ලාභ ගන්න නෑ කඩ හිමියන් අභියෝගයත් එක්කලා.
நானும் நூற்று ஐம்பது ரூபாவுக்கே நெல்லை கொள்வனவு செய்தேன். இதனால் சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய நட்டத்தை எதிர்கொண்டுள்ளனர்.
ඒ නිසා
සුළු හා මධ්‍ය පරිමාණ මෝල් හිමියන්ට දරාගත බැරි පහඩුවක් තමයි මේ වෙනකොට සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒක.